Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளில ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக தந்திருக்கிற நல்ல ஒரு ஜெப வேளைக்காக மனதார் நன்றி சொல்லுவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த வார்த்தையின்படியா இது ஜெப வேளைக்கு வந்திருக்கிற உங்க ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை இம்மட்டுமாய் நடத்தி வந்திருக்கிற பாதைகளை நினைத்து மனதார நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் உங்க கிருபை புதியவைகளாக எங்களை தாங்கி நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவக்குவதற்கு முன்பதாக நோக்கி காத்து நிற்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறவர், நேர்த்தியாய் நேர்வழியாய் நடத்துகிறவர். அந்த விசுவாசத்தோடு இந்த ஜெப வேளையுடைய கரத்துல கொடுக்கிறோம். நாங்க பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜெப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு முன்பாக மகிமையை கொண்டு வரட்டும் அப்பா. முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். மீதமுள்ள நேரங்களை ஆசீர்வதித்து தார். இயேசு கிறிஸ்துவின் நல நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு பழைய பாடல். தெய்வன் பின் வெள்ளமே, திருவருள் தோற்றமே, மெய் மனதானந்தமே, செய்ய நின் செம்பாதம் சேவிக்க இவ்வேளை ஐயா நின் அடிபணிந்தேன். தெய்வன் பின் வெள்ளமே, திருவருள் தோற்றமே,
வருள் தோற்றமே மெய்மனதானந்தமே, செய்ய நின் சம்பாதம் சேவிக்கையோ வேளை ஐயா நின் அடிபணிந்தேன்.
ஐயா
ஆ செய்ய நின் சம்பாதம் சேவிக்கையோ வேளை ஐயா நின் அடிபணிந்தேன்.
ஐயா சொந்தம் உனதெல்லாம்
உனதெல்லாம் சோர வழி செல்ல எந்தாய் துணிவே நோயா, புந்தி கமலமாம் பூமாலை கோர்த்து நின் பாதம் பிடித்து கொள்வேன்.
ஓர் பாதம் பிடித்து
ஆ புந்தி கமலமா பூமாலை கோர்த்து நின்
பொற்பாதம் கொள்வே.
பிடித்து
பாவ சேற்றில் பல வேளை
பயமின்றி தவறிடினோ கூவி விழித்தும் தன் மார்போடனை தன்பாய் கோது பொருத்த நாதா.
தேவே
கூவி விழித்தும் தன் மார்போடனை தன்பாய் பொருத்த நாதா.
கோது ஆசை பாசம் பற்று
ஆவலாய் நின் தீரு பூசை பிடம் படைப்பே. மோச வழிதனை முற்றும் அகற்றியன் நேசனை நினைத்தோழுவே. ஆ மோச வழிதனை முற்றும் அகற்றியன் நேசனை நினைத்தோழுவே.
மரணமோ ஜீவனோ
மறுமையோ பூமியோ மகிமையோ வருங்காலமோ
பிற சிருஷ்டியோ
உயர்ந்ததோ தாழ்ந்ததோ
பிரித்திடுமோ
தெய்வன்பை.
ஆ
பிற சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ
பிரித்திடுமோ
தெய்வன்பை.
தெய்வன் பின் வெள்ளமே
திருவருள் தோற்றமே மெய்மனதானந்தமே. செய்யனின் சம்பாதம் சேவிக்கையோ
வேளை ஐயானின்
அடிபணிந்தேன். ஆ செய்யனின் சம்பாதம் சேவிக்கையோ
வேளை ஐயானின்
அடிபணிந்தேன்.
அப்படி இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவை, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே மே துதிக்கிறோம், ஆதியும் அந்தமும் ஆனவரே மே துதிக்கிறோம், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே மே துதிக்கிறோம், இருக்கிறவராக இருக்கிறவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவரே மே துதிக்கிறோம், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே மே துதிக்கிறோம். எங்களை காண்பவரே, எங்களை காப்பவரே, எங்களை வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துணையாளரே, தேற்றரவாளனே, மணவாளரே, ஹல்லேலூயா. எங்களை தேற்றும் தெய்வமே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்டு பதில் தருகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்க கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம். இம்மானுவேலரே உம்மை துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம். மகிமைக்கு பாத்திரரே உம்மை துதிக்கிறோம். மங்காத பிரகாசமே உம்மை துதிக்கிறோம். பிரகாசிக்கும் பேரொளியே உம்மை துதிக்கிறோம். விடிவெள்ளி நட்சத்திரமே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இதுவரை எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வந்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளை எங்கள் வாழ்நாளோடு கூட்டி சேர்த்தீரே, உமக்கு நன்றி அப்பா. விபத்துக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீங்களே, நன்றி அப்பா. வியாதிப்பட்ட போது சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா. பலவீனப்பட்ட போது பலன் தந்தீங்களே, நன்றி அப்பா. சோர்ந்து போன நேரத்துல தைரியம் தந்தீங்களே, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி இயேசுவே, நன்றியப்பா, நன்றியப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு செய்து வருகிற எல்லா விதமான உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி அப்பா. இந்த வேளையில கூட எங்களை ஒரு விசை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள், இருதயத்தின் யோசனைகளினாலும் சிந்தனையினாலும் செய்த பாவங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் உம்முடைய திருரத்தத்தால் அந்த காலை பொழுதுல கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கழுவுங்கப்பா, இந்த திருரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்குங்க ஆண்டவரே. இப்ப கூட எங்க மத்தியில வந்து வாசம் செய்வீராக. தூய ஆவியானவர் வந்து அசைவாடுவீராக. கர்த்தருடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் ஸ்தலத்தை மூடட்டும் ஐயா. பிள்ளைகள் இருக்கிற வீட்டுக்குள்ள ஒரு தேவ பிரசன்னம் இப்பொழுது இந்த காலை பொழுதுல வந்து தங்கட்டும் ஆண்டவரே. மகிமையின் ஆவியானவர் பாவங்களை எல்லாம் கழுவ ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இப்படி பிரசன்னம் மாத்திரம் எங்களை விட்டு விலகாதிருப்பதாக. இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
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 ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம். ஓசியா நாலாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பத்தொன்பது வசனங்கள். அதுல பத்தொன்பது வசனம் தான் இருக்கு, நம்ம வாசிச்சிருவோம். ஓசியா நாலாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும்.
இஸ்ரவேல் புத்திரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். தேசத்து குடிகளோடே கர்த்தருக்கு வழக்கு இருக்கிறது. அதனென்றால் தேசத்திலே உண்மையும் இல்லை, இரக்கமும் இல்லை, தேவனை பற்றிய அறிவும் இல்லை.
பொய் ஆணையிட்டு பொய் சொல்லி கொலை செய்து திருடி விபச்சாரம் பண்ணி மிஞ்சி மிஞ்சி போகிறார்கள். இரத்த பழிகளோடே இரத்த பழிகள் சேருகிறது.
இதினிமித்தம் தேசம் புலம்பும். அதில் குடியிருக்கிற அனைவரோடும் கூட மிருக ஜீவன்களும் ஆகாயத்து பறவைகளும் தொய்ந்து போகும். கடலின் மச்சங்களும் வாரிக்கொள்ளப்படும்.
ஆகிலும் ஒருவனும் நியாயத்தை காண்பிக்கவும் ஒருவனு ஒருவனும் அவர்களை கடிந்து கொள்ளவும் கூடாது. உன் ஜனங்கள் ஆசாரியனோடே வழக்காடுகிறவர்களைப் போல இருக்கிறார்கள்.
ஆகையால் நீ பகலிலே இடறி விழுவாய், இரவிலே உன்னோடே கூட தீர்க்கதரிசியும் இடறி விழுவான். உன் தாயை நான் சங்காரம் பண்ணுவேன்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையால் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய். ஆகையால் நீ என் ஆசாரியனாயிராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். அவர்களுடைய மகிமையை இலச்சையாக மாறப்பண்ணுவேன்.
அவர்கள் என் ஜனத்தின் பாவத்தை தின்று அவர்களுடைய அக்கிரமத்தின் பேரில் பசி தாகமாயிருக்கிறார்கள்.
ஆதலால் ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கும் அப்படியே. அவர்கள் வழிகளின்படி நான் அவர்களை விசாரித்து அவர்கள் கிரியைகளின்படி அவர்களுக்கு பலன் அளிப்பேன்.
அவர்கள் கர்த்தரை மதியாமல் இருக்கிறபடியினால் அவர்கள் தின்றாலும் திருப்தியடையாதிருப்பார்கள். அவர்கள் வேசித்தனம் பண்ணினாலும் பலுகாதிருப்பார்கள்.
வேசித்தனமும் திராட்சரசமும் மதுபானமும் இருதயத்தை மயக்கும்.
என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறார்கள். அவர்களுடைய கோல் அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கும் என்று இருக்கிறார்கள். வேசித்தன ஆவி அவர்களை வழிதப்பி திரிய பண்ணிற்று. அவர்கள் தங்கள் தேவனுக்கு கீழ்ப்படி கீழ்ப்பட்டிராமல் சோரமார்க்கம் போனார்கள்.
அவர்கள் மலையுச்சியில் பலியிட்டு மேடுகளிலே கல்வா கர்வாலி மரங்களின் கீழும் புன்னை மரங்களின் கீழும் அரச மரங்களின் கீழும் அவைகளின் நிழல் நல்லதென்று தூபம் காட்டுகிறார்கள். இது நிமித்தம் உங்கள் குமாரத்திகள் வேசித்தனமும் உங்கள் மருமக்கள்மார் விபச்சாரமும் செய்கிறார்கள்.
உங்கள் குமாரத்திகள் வேசித்தனம் செய்கிறது நிமித்தமும் உங்கள் மருமக்கள் மார் விபச்சாரம் செய்கிறது நிமித்தமும் நான் அவர்களை தண்டியாமல் இருப்பேனோ? அவர்கள் விலகி வேசிகளோடே கூட போய் தாசிகளோடே பலியிடுகிறார்கள். உணர்வில்லாத ஜனங்கள் அதனால் சிக்குண்டு விழுவார்கள்.
இஸ்ரவேலே, நீ சோரம் போனாலும் யூதாவிலும் யூதாவாகிலும் அந்த பாவத்துக்குள்ளாகாதிருப்ப இருப்பதாக. கில்காலுக்கு வராமலும் பெத்தாவேனுக்கு போகாமலும் கர்த்தருடைய ஜீவன் ஆணை என்று ஆணையிடாமலும் இருப்பீர்களாக.
இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது. இப்போது கர்த்தர் அவர்களை விஸ்தாரமான வெளியிலே ஆட்டுக்குட்டியைப் போல மேய்ந்து அலைய பண்ணுவார்.
எப்ராயிம் விக்கிரகங்களோடு இணைந்திருக்கிறான், அவனை போகவிடு.
அவர்களுடைய மதுபானம் புளித்தது, அவர்கள் எப்போதும் சோரம் போகிறார்கள். அவர்களுடைய அதிபதிகள் தாருங்கள் என்று லச்சையானதை நாடுகிறார்கள்.
காற்று அவர்களை தன் செட்டைகளில் இறுக பிடிக்கும். அவர்கள் தங்கள் பலிகளால் வெட்கப்படுவார்கள்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். காலையில உறங்கி முடிச்ச உடனே ஆமா கர்த்தருடைய பாதத்துல காத்திருக்கிறது மிகுந்த சந்தோஷம். குறிப்பாக நம்முடைய நிஜம் டிவியில கர்த்தர் அந்த காரியத்தை கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறார். நாம எல்லாருமா இணைந்து ஜபிக்கவும், தேசத்திலே எழுப்புதலை காணவும், நம்முடைய குடும்பங்களிலே சமாதானத்தை, மேன்மையை, சுகத்தை காணவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். மனதார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இப்பொழுதும் வாசிக்க கேட்ட வேத பகுதி ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம். இந்த ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை இப்ப நீங்க நம்ம வாசிச்ச நாலாவது அதிகாரத்துல முதல் வசனத்திலிருந்தே வாசித்து வரும்போது என்ன நம்ம தேசத்துல நடக்கிறத மாதிரி நம்ம வாசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா? நம்ம தேசத்துல என்ன நடக்குதோ அது அப்படியே எழுதப்பட்டது போல அதுல இருந்துச்சு. ஆனா அந்த ஓசியா தீர்க்கதரிசி யாரை குறித்து எழுது எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அன்றைக்கு இஸ்ரவேல் தேசங்கள் பிரிந்தது. வடநாடு, தென்னாடு. வடநாடை இஸ்ரவேல் என்றும் தென்னாட்டை யூதேயா என்றும், யூதா தேசம் சரியா அப்படின்னு பிரிந்து போயிட்டாங்க. அதுல அந்த வடநாட்டுல இருக்கக்கூடிய இஸ்ரவேல் புத்திரர் ஆண்டவர் விட்டு தூரம் தூரம் தூரமாய் விலகி போயிட்டாங்க. ஆண்டவர் விட்டுட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அந்த காலகட்டத்துல தான் ஆமா இந்த அதி இந்த இதே ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரத்துல முதல் வசனத்துல வாசி பாத்தீங்கன்னா, யூதா தேசத்து ராஜாக்களாகிய உசியா ராஜா மரணமடை அந்த அரசாட்சி செஞ்ச காலம், யோதாம் அரசாட்சி செஞ்ச காலம், ஆகாஸ் ராஜா அரசாட்சி செஞ்ச காலம், எசேக்கியா ராஜா அரசாட்சி செஞ்ச காலம், இன்னும் அந்த ரெகோபயாம் யெரொபெயாம் காலத்துல அந்த யெரொபெயாம் இல்ல, அதுக்கு பின்னாடி வந்த இன்னொரு யெரொபெயாம் ராஜா, இவங்க காலத்துல தீர்க்க தரிசனம் உரைத்த ஒரு ஓசியா. அதுலயும் குறிப்பா இஸ்ரவேல் ஜனங்களுடைய பொல்லாப்ப வித்தியாசமா எழுதுவார், கடிஞ்சு எழுதுவார். அவன் இன்னைக்கு நீங்க வாசிக்க கேட்ட வார்த்தையே பார்த்திருக்கலாம். மகா எங்க போனா, மருமகா எங்க போனா அப்படிங்கிற அந்த வார்த்தையை இவ்வளவு கடினமா எழுதின பிறகும் தேவ ஜனங்கள் ஆண்டவரை விட்டு அந்த தூரமா போன இடத்தை விட்டுட்டு ஆண்டவர் கிட்ட வரல வரல. இவங்க சிறையிருப்புக்கு போகும்போதெல்லாம் அதை பார்க்கிறார் இந்த ஓசியா. சிறையிருப்புக்கு போனது மாத்திரமல்ல, அவங்க பட்ட துன்பங்கள், அவங்க பட்ட வேதனைகள் அதெல்லாம் பார்த்து இவர் அழுதுதான் தீர்க்க தரிசனம் எழுதினாராம். இவர் அழுது எழுதினார்னு சொல்லுகிறார். நீங்க ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை பார்க்கும்போது ஆண்டவர் முதல்ல சொல்லுவாரு, நீ ஒரு சோரம் போன ஒரு ஸ்திரிய உனக்கு விவாகம் பண்ணிக்கொள் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி ஒரு விளக்க உரையில் அழகா வாசிச்சேன். என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டுட்டு தூரம் போயிட்டாங்க. அதே மாதிரி ஓசியாவுக்கு மனைவியா இருந்த கோமேர், ஓசியாவுக்கு மனைவியா இருந்த கோமேர் இவரை விட்டுட்டு, ஓசியாவை விட்டுட்டு பழைய சிநேகிதர்களை, நேசர்களை தேடி போயிட்டாங்களாம், தேடி போயிட்டாங்களாம். இப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மறுபடியும் அவளை சேர்த்துக்கொள். அதாவது அங்க சொல்லியிருக்க ஒரு சோரம் போன பிள்ளையும் சேர்த்துக்கன்னு சொல்லி சொல்லப்பட்டது இல்லையா? அதை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மறுபடியும் அவளையே கிரயம் கொடுத்து சேர்த்து கொண்டாராம். இது ஒரு பெரிய பாவம். அது வந்து நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி அப்படி செய்யக்கூடாது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அப்படியே சேர்த்துக்க அப்படி சொல்லுகிறார். அப்போ ஓசியா தீர்க்கதரிசி அதே போல மறுபடியுமாய் கோமேரை தனக்கு மனைவியாக சேர்த்து கொள்ளுகிறார். பிள்ளைகள், லோருகாமான்னு ஒரு பெண் பிள்ளை, லோகம்மி அப்படிங்கிற பெண் ஆண் பிள்ளை, இப்படிலாம் பிறக்கிறது. அதுக்கு முந்தி பிறந்த குழந்தைகள் வேற, சரியா? ஆமா, லோகம்மி அப்படிங்கிறதுக்கு என் ஜனம் அல்லன்னு அர்த்தமா, அம்மி அப்படின்னா என் ஜனம் அப்படின்னு அர்த்தமா. சரி, இப்ப எதுக்காக சோரம் போன ஸ்திரிய மறுபடியும் விவாகம் பண்ண சொன்னார் அப்படின்னு பார்த்தா, இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டுட்டு சோரம் போயிட்டாங்க, சோரம் போயிட்டாங்க. அது தவறு.
ஆனாலும் ஆண்டவர் நான் அவங்க மேல இரக்கமா இருக்கிறேன், மறுபடியும் என் ஜனங்களை நான் சேர்த்துக்கொள்ள வாஞ்சையா இருக்கிறேங்கிற அர்த்தமாட்டு மறுபடியும் சேர்த்துக்க அப்படி சொன்னார். கற்றுக் கொடுக்கிற ஒரு ஆண்டவர். அதே மாதிரி தான் இவரும் சேர்த்து கொண்டார். ஆண்டவரும் ஜனங்களை ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் அவங்களுடைய பொல்லாத வழிகள், பொல்லாத காரியங்களை கடினமா கடிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுல ஓசியா தீர்க்கதரிசன புத்தகம் சின்ன தீர்க்கதரிசிகள்ல ஃபர்ஸ்ட்ல வருது, சரியா? அதுல மொத்தம் பன்னிரெண்டு தீர்க்கதரிசிகள் வரிசையா வர்றாங்க. பன்னிரெண்டு பேர்ல முதல்ல இருக்கிற ஒன்பது பேரும் சிறையிருப்புக்கு முந்தி உள்ள காலங்களில் பற்றி எழுதப்பட்ட காரியங்கள். அதுக்கு பின்னாடி உள்ளதெல்லாம் சிறையிருப்பிலிருந்து மீந்து வந்ததுக்கு அப்புறம் எழுதப்பட்ட, சரி, சின்ன சரி அது போகட்டும். சரி, இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் இந்த அதிகாரத்துல நீங்க நாலாவது அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆறாவது வசனம், என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். அடுத்து, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய். நல்லா கவனி, இந்த வார்த்தையை மனசுல அடிக்கடி இந்த வார்த்தையை வாசிக்க மனசு கஷ்டமா இருக்கும். நீ உன் தேவனுடைய வார்த்தையை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்துடுவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நீ நீ வேதத்தை, ஆண்டுடைய வேதத்தை, எழுதி கொடுத்த வேதத்தை, மகத்துவத்தை, மகிமைய நீ வெறுத்தபடியினால நான் உன் பிள்ளைகளை வெறுத்து விடுவேன்னு சொல்லி ஆண்டு சொல்கிறத பார்க்கிறோம். ஒருவேளை இந்த காலை நேரத்துல கொஞ்சம் கடினமா சொன்னது போல உங்களுக்கு தெரியலாம். தயவு செய்து, அவருடைய வேதம் அப்படிப்பட்டது. சங்கீதக்காரன் தன்னுடைய நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்துல முதல் வசனத்துல ரொம்ப அழகா எழுதியிருப்பார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் அப்படின்னு. ஒன்னாவது சங்கீதத்துல பாத்தீங்கன்னா, ஆமா, அவர்கள் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பார்கள், அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இதை விட வேற என்ன கிருபை வேணும்? கர்த்தருடைய வேதத்தின் நடந்துட்டா பாக்கியவான், நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கும் இப்படின்னு அழகு. இதை விட எமக்கு வேற என்ன வேணும்? இதை விட்டுட்டு நாம எதுக்கு வலது புறம் இடது புறம் போகிறோம்? இந்த காலை நேரத்துல உங்க உங்க பணிகளுக்கு நீங்க புறப்பட போறீங்க. நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் சுருக்கமா காரியத்துக்குள்ள சொல்லி இருக்கிறேன். அதனால அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் விட்டு விட்டபடி நாமும் விட்டு விடாமல், அதுக்கு பின்னாடிலாம் வாசி பாத்தீங்கன்னா கட்டை கிட்ட போய் குறி கேட்கிறாங்களாம். யாரு? தேவ ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள். பின்னாடி பாருங்க, பன்னிரெண்டாவது வசனத்துல இன்னைக்கு வாசிச்சோம், என் ஜனங்கள் கட்டையினிடத்தில் ஆலோசனை கேட்கிறாங்க. கட்டை ஆலோசனை சொல்லுமா? கர்த்தருடைய ஆலோசனை எவ்வளவு பெருசு, அதை விட்டுட்டோம்.
இன்னைக்கு தேவஜனங்களா இருக்கிற நாமும் இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறோம். ஆனப்படியினாலே நம்முடைய காரியங்களை சற்று சீர்தூக்கி பார்த்து அவருடைய வேதத்துக்கு செவி கொடுப்போம். சங்கீதக்காரன் சொல்கிறது போல கர்த்தருடைய வேதத்தின்படி செய்கிற உத்தம மார்க்கத்தார், நாமெல்லாம் உத்தம மார்க்கத்தார், பாக்கியவான்களா இருப்போம். முதல் சங்கீதத்துல வாசிக்கிறது போல நம்ம செய்வதெல்லாம் வாய்க்கப்படுகிற கர்த்தர். அந்த விசுவாசத்தோடு அவருடைய வேதத்துக்கு கீழ்ப்படிவோம், அதன்படி நடப்போம். அதை அந்நிய காரியமாக நினைக்க வேண்டாம். அதுல அந்நிய காரியமாய் நினைத்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்நிய காரியமா நினைக்காம அதை அப்படியே ஏத்துக்கிடுவோம். அது நிமித்தமாய் வரக்கூடிய மேன்மைகள், உயர்வு அத்தனை பெரியது. அதை ஒருத்தரும் தடுத்து விட முடியாது. ஆமா, அப்படிப்பட்ட கிருபை நமக்கு கர்த்தர் வச்சு வச்சிருக்கிறார். ஆகவே அவருடைய வேதத்தை மறக்காதபடிக்கு அதுக்கு செவி கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறதை காணும். இன்றைக்கு உங்க பணிகள்ல அந்த சிந்தையோடு கூட உங்க பணிகளுக்கு போங்க. உங்க பரிசுத்தத்தை காத்துக்கிடுங்க. உங்க உங்க வேலை ஸ்தலத்துல சாட்சியா இருங்க. கர்த்தர் உங்களை அந்த இடத்துல உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். அப்படி முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம். கொடுத்த புதிய நாளில ஆண்டவரே, இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளையை கொடுத்து உம்முடைய நாமத்தை பாடி மகிமைப்படுத்தி வேதவசனத்தை வாசித்து தியானிக்க கொடுத்த மேலான கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
ஸ்தோத்திரம், நன்றி அப்பா.
இந்த நாளிலையும் கூட எங்களோடு கூட நீங்க வாசம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த நாள் நாங்கள் ஆண்டவரே எங்க சென்றாலும் சரி உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. இந்த காலை வேளையில ஜெபத்துல இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். அத்தனை குடும்பங்களையும் ஆண்டவர் நீர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. குடும்பத்துல வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல கர்த்தர் ஒரு அற்புதத்தை நீர் செய்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய வியாதிகள் பலவீனங்கள் முற்றிலுமாய் பிள்ளைகளை சரீர விட்டு சரீரத்தை விட்டு மாறி போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, சுகம் உண்டாகிறதற்காக நன்றி சொல்லுகிறோம். ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. பாவ பழக்க வழக்கத்துல சிக்கி இருக்கிற பிள்ளைகள், பாவ பழக்க வழக்கத்துல பீடிக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து என் ஆண்டவர் நீர் விடுவித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். விடுவித்தருளுவீராக, விடுவித்தருளுவீராக. ரட்சிப்பு உண்டாகட்டும், மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஐயா. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஞாபகத்தையும் அறிவையும் கொடுத்து நல்ல படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்கப்பா. வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் ஐயா. வேலை பார்க்கிற இடத்துல பிள்ளைகள் நிம்மதியா பணி செய்யட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, வேலை பார்க்கிற இடத்துல டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடத்த எல்லா பண தேவை பொருள் தேவைகளை சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்படட்டும் ஐயா. கற்ப தடைகள் மாறட்டும், கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். ஆண்டவரே, திருமணமாகி பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள் எல்லா கற்ப தடைகளை விலக்கி கற்ப பையில காணப்படுகிற குறைபாடுகள் பிரச்சனைகளை மாற்றி ஆண்டவரே சாபக்கட்டுகளை மாற்றி ஆண்டவரே ஒரு கற்பத்தின் கனியை பிள்ளைகள் பெற்றெடுக்க கிருபை செய்வீராக. தடைகள் விலகட்டும் ஐயா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பங்களிலே சமாதானம் உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும், போட்டி பொறாமைகள் மாறட்டும், பகைகள் மாறட்டும், பிரிவினைகள் மாறட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா. பிள்ளையோட கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். விளை நிலங்களை சுற்றி உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம், விளைச்சல் பெருகட்டும் ஐயா. நல்ல மகசூலை பிள்ளைகள் காண உதவி செய்யுங்கப்பா. வியாபாரங்கள், தொழில் எல்லாவற்றிலே கர்த்தருடைய கரம் இருக்கட்டும். முடக்கங்கள், மந்த நிலைமைகள், தோல்விகள் மாறட்டும். கையின் பிரயாசத்தில் ஒரு விருத்தி இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. வியாபாரம், தொழில் செய்கிற விசேஷித்த ஞானத்தை பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக. கடன் பாரங்கள் மாறட்டும் ஐயா. பிள்ளைகள் கடன்களை எல்லாம் அடைக்க புதிய வாசலை திறங்கப்பா. வரவேண்டியவைகள் வந்து சேரட்டும் ஆண்டவரே. கடன்களை அடைத்து பிள்ளைகள் நிம்மதியா வாழ என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. வீடு கட்டுகிற காரியத்தில் காணப்படுகிற தடைகள் விலகட்டும். வீட்டை கட்டி முடிக்க உதவி செய்யுங்க. பண தேவை, பொருள் தேவை எல்லாம் பிள்ளைகளுக்கு சந்திக்கப்படட்டும் ஐயா. கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்க. பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்கப்பா. பிள்ளைகளுக்கு நீதி செய்யுங்க. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி அப்பா. கிருபைகள் பெருகட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்கப்பா. உண்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும் ஐயா. ஆண்டவரே, பாதுகாப்பை கட்டளையிடுவீராக. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் ஐயா. நன்மை கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.